Vellore மாவட்டம் கருகம்புதூர் அருகே மாங்காய் ஏற்றி வந்த மினி lorry நிலை தடுமாறி சாலையின் தடுப்பு சுவரில் மோதி விபத்துக்குள்ளானது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், விபத்துக்கான காரணம் என முதற்கட்ட விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்கு?
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து கிருஷ்ணகிரிக்கு மூன்று டன் மாங்காய்களை Vellore வழியாக ஏற்றி சென்று அந்த மாங்காய்கள் அங்கு தரமில்லை என்பதற்காக அங்கு கிருஷ்ணகிரி மாங்காய் மண்டியிலிருந்து மீண்டும் திருப்பி அனுப்பப்பட்டது. அதை மீண்டும் திருவள்ளூருக்காக அவர்கள் கொண்டு செல்லும் போது கருகம்புத்தூர் Vellore கருகம்புத்தூர் அருகே வரும்போது அந்த மினி லாரியானது தடுப்பு சுவர் மீது திடீரென்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அதிகமான போக்குவரத்து நெரிசலும் எப்பொழுதும் அங்கு நிறுத்தப்பட்டிருக்கின்ற லாரிகளுமே இது போன்ற ஒரு விபத்துக்கு காரணம் என்று முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. கவிழ்ந்து விபத்துள்ளான லாரியிலிருந்து சிதறிய மாங்காய்களை அருகில் இருக்கின்ற அந்த கிராமத்தை சேர்ந்தவர்களும் அந்த வழியை செல்கின்ற பொதுமக்களும் அதை சேகரித்து சென்றனர். அந்த தடுமாறிய தடுப்பு சுவர் என்பது அந்த விபத்துக்குள்ளான lorry அதை மேற்நிறுத்துவதற்காக காவல்துறையினர் வந்து அந்த விசாரணையை தற்போது மேற்கொண்டுள்ளனர். இந்த சிதறிய மாங்காய்களை சேகரிப்பதும் அங்கங்கே கிடைக்கின்ற இலவசங்களை தேடிச் செல்வதும் மக்களிடையே இருக்கின்ற அந்த பழக்கம் இன்னும் குறையவில்லை என்ப என்றாலும் அவர்களுக்கான அடிப்படை தேவைகள் இன்னும் பூர்த்தி செய்யப்படவில்லை என்பதை இந்த நிகழ்வு காட்டுகிறது. ராஜலட்சுமி.
வழங்கியதற்கு நன்றி பிரகாஷ்.